தெரியும், சரி நமக்கு நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்கன்னு. அவங்க அநேக நாங்கள் வந்து இந்த பிள்ளைங்க வந்து சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் அந்த சர்ச்சைக்கு ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் தடைப்பட்டா அவர் சாட்சி சொல்லுவாங்க அடிக்கடி. சின்ன வயசுல இவங்க 4 பேரும் 4 மகன்களும் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது புதன்கிழமை ஆராதனைக்கு போனாங்களா. வீட்டில் கரண்ட் இல்லை. அப்போ வந்து மண்ணெண்ணெய் விளக்கு வச்சுட்டு போயிட்டு படிக்க 4 பேரையும் படிக்க உட்கார வச்சுட்டு ஆராதனை போயிட்டாங்களாம். வந்து ஆராதனை முடிச்சு வீட்டில் வந்து பார்த்தா 4 பேரும் படுத்து அப்படியே தூங்கிட்டாங்களாம் படிச்சு. அந்த விளக்கு வந்து நடுவில் இருக்கா, 4 பேரும் அந்த விளக்கை சுற்றி புக்கு கையுமா அப்படியே தூங்கிட்டாங்க. அந்த விளக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட 4 பிள்ளைகளை அன்னைக்கு வந்து எனக்கு இழந்திருப்பேன். ஆனால் நான் அப்படி அந்த இதில் நான் விசுவாசத்தில் நான் ஆண்டவருக்கு ஆராதிச்சேன்னா போனனால தான் ஆண்டவர் என் பிள்ளைகளை பாதுகாத்தாரு, உயிரோட தந்தாரு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிள்ளைகளை வச்சு நீங்கள் வந்து காது சாக்கு வச்சு நீங்கள் ஏதாவது தடையாக இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி எங்களை எல்லா விஷயத்துலையும் அவங்க சாட்சியை சொல்லியே எங்களை வந்து அதுக்கு சர்ச்சில் ரொம்ப இன்வால்வ் இருக்கிறது வரை நான் சென்னைக்கு போகிறது வரைக்கும் என்ன எல்லா விஷயத்துல காணிக்க பாட்டு நீயா பாடுவ, சண்டே ஸ்கூல் எடுக்க போயிரு, அங்கே சர்ச்சில் பாஸ்ட் ஏதாவது ஜெபக்குறிப்பு சொன்னா அங்கே ஜெபம் பண்ணலைன்னா வீட்டில் எங்களுக்கு திட்டு கிடைக்கும். நீங்கள் 4 3 பேரும் போனியே எதுக்கு போய் அங்கே இருக்கிய, பாஸ்ட் இது ஜெபக்குறிப்பு சொன்னா யார் ஜெபம் பண்ணல, அப்படி எங்களை ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து எங்களை என்கரேஜ் பண்றதே இல்லாமல் ஒரு நாள் கூட எங்களை நீ எதுக்கு சர்ச்சைக்கு போனியா, லேட்டான எவ்வளோ லேட்டானா கூட சந்தோஷப்படுவாங்க. நம்ம மருமகள் வந்து அங்கே சர்ச்சில் சண்டே ஸ்கூல் எடுத்தா அவன் அங்கே பாட்டு பாடுனா அவன் அங்கே எங்கள் மகன்கள் எல்லாம் வந்து இந்த 7 வார்த்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எனக்கு அவன் எங்க 3 பையங்களாம் பேசினாங்க, அப்படியெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து எங்கள் மாமியை பொறுத்த அளவில் எங்கள் 4 பேருக்கும் வரையும் எங்கேயாவது கூட்டிகிட்டு போனாங்கன்னா, எங்கேயாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் நல்லா நாங்கள் கிளம்பணும், நல்லா சாரி கட்டணும், நல்லா நாங்கள் வந்து அப்படி கிளம்பி போனோம். அவங்களுக்கு அது ஆசை பார்த்து அப்படியே ரசிச்சு சிரிப்பாங்க. முந்தின நாளே வந்து எங்கள் வீட்டு ரூமில் வந்துடுவாங்க, என்ன சாரி நாளை கட்ட போகிறேன், நம்ம கொஞ்சம் ஏதாவது கொண்டு சாரி எடுத்து இது வரைக்கும் கட்டக்கூடாது, நல்லா வரணும், அப்படி ஒரு ஆசை உள்ளவங்க. நான் அடிக்கடி நாங்கள் யோசிப்போம், உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாதனால தான் நம்மக்கிட்ட இவ்வளோ இது பண்ணுறாங்களோ அப்படி இல்லை. அப்படி ஓட்ட நல்ல ஒரு இந்த மாமிக்கு நாங்கள் 4 பேரும் மருமகளாக வந்து கிடைச்சது நாங்கள் செய்த ஒரு பெரிய எங்களுக்கு ஆண்டவர் தந்த கிருபை, அது ஒரு பாக்கியமாக தான் அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் வந்ததை கருதுகிறோம். அப்புறமா அது மாதிரி மாமா இப்படி வீட்டில் அவங்க எந்த இவங்கள மாதிரி ஜெபிக்கையில எங்களால் முடியாதுதான் நினைக்கும். என்னன்னா ஒவ்வொரு நாளும் இரவுல எப்போ தூங்கியாங்கன்னு தெரியாது, எப்போ எழும்புறாங்கன்னு தெரியாது. இந்த பலவீனத்திலையும் எப்போ அவங்க எப்போ நம்ம எழும்பி பார்த்தா கூட முக்காடு போட்டு அந்த கட்டிலில் உட்காந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, என்ன இவ்வளோ இவ்வளோ எப்போ தூங்குறீங்கன்னு. யாரா அது ஒரு அலாரம் மாதிரி ஒரு இப்போ 4 மணிக்கு எங்கள் வீட்டிலேருந்து யாராவது வெளியே கிளம்பணும்னா அவங்ககிட்ட சொன்னா அப்புறம் ஃபோனில் அலாரம் எல்லாம் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. நான் அது கரெக்டாக 3:50க்கு எங்கள் மொபைல் யார் சொன்னாங்களோ அவங்க மொபைலுக்கு கால் பண்ணிடுவாங்க. எப்போ அப்போ அது அதிசயமா இருக்கு. இனி அதற்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படி இவங்கள மாதிரி தூங்காம எல்லாம் யாரும் இருக்க முடியாது.
அப்படி நான் சென்னையில இருந்தோம். எங்க அப்பா இறந்து ஒரு 45 நாள் தான் ஆச்சு, போன மாசம் இறந்து. அப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்க அப்பா டெய்லி எனக்கு 7 மணிக்கு கால் பண்ணுவாங்க, இனி எனக்கு யாரு பண்ணுவான்னு நான் அழுதுட்டேன். அன்னையில இருந்து முந்தா நாள் வரைக்கும், இப்ப அவங்க சிக்காக முந்தின நாள் வரைக்கும் எனக்கு கரெக்டா 6:45க்கு கால் பண்ணி ஏதாவது ஒரு 2 வார்த்தை அவங்களையும் அவங்க அப்பாவை நினைச்சிருவாளோ அப்படின்னு நினைச்சு எனக்கு 2 வார்த்தை பேசி அப்புறம் 7 மணிக்கு வச்சிருவாங்க. நான் இனி ப்ரேயர் பண்ண போறேன், சரி வச்சிரு அப்படி. அப்படி எங்க 4 பேரையும் விசாரிச்சு நாங்க சென்னையிலேருந்து கிளம்புனா கூட காலையிலே இருக்க மாட்டாங்க. சந்தோஷம், அட Sheeba வாரா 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 அப்படி ஒரு சந்தோஷம். வந்து காலையிலேயே கால் பண்றது, அதை எடுத்தியா இதை எடுத்தியா எல்லாம் சொல்லிடுவாங்க. பஸ்ல யாருன்னு கால் பண்ண ஆரம்பிச்சா அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டே இருக்கும் கால். ஃபோன் பண்ணாதுங்கன்னா தூங்கவே மாட்டாங்க. வீட்டுல வந்தாதான் ஒரு நிம்மதி. அப்படியெல்லாம் ஒரு விசாரிக்கிற ஒரு மாமியா எங்களுக்கு 4 பேருக்கும் இருந்திருக்காங்க. நாங்க வந்து ஆண்டவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க எங்களுக்கு முன்மாதிரியா சாட்சியா அந்த வீட்டுல எங்களை நடந்தது போல நாங்களும் நடக்கணும். எங்க குடும்பத்துக்கு சமாதானத்துல அவங்க விட்டு சென்றிருக்கிற எல்லா இந்த ஊழியங்கள் எல்லா ஊழியங்களிலும் அவங்களுடைய பங்கு இல்லாமலே இருக்காது. அது மாதிரி நாங்களும் இந்த சபையில நல்ல உறுதியா இன்னும் நாங்க அவங்களுக்கு அவங்கள மாதிரி ஓட எங்க குடும்பத்துக்காக, எங்க பிள்ளைகள் எல்லா கணவர்களுக்கு எல்லாருக்காக நீங்க ஜெபிக்கும்படி கேட்டு சாட்சி.